சூப்பர் மார்க்கெட்டை நுழையும் போதே சற்று தூரத்தில் பொருட்களை தேர்வு செய்து கொண்டிருந்த அவளை அவள்தான் என்று உறுதி செய்து கொண்டான் அரவிந்த். உடனே ஓடிச் சென்று அவர் முன் நிற்காமல் எட்டவிருந்தே அவளை இன்ச் பை இன்ச்சாக கவனித்தான். நிதானமாய் கவனமாய் பேக்கிங் மேலிருந்த எக்ஸ்பைரி காலத்தை உன்னிப்பாய் கவனித்து எடுத்து கொண்டிருந்தாள். அந்த கவனம் அரவிந்தை கவர்ந்தது. எல்லாவற்றிலும் எச்சரிக்கையான பெண், வெரி குட். அரவிந்தன் மெல்ல நடந்து பொருட்களை பார்வையிடுவது போல அவளை பார்வையிட்டான். அவள் இவனை கவனிக்கவில்லை. இவனை மட்டுமல்ல, அங்கிருந்த யாரையுமே கவனிக்காமல் காரியமே கண்ணாக இருந்தாள். தேர்வு செய்த பொருட்களோடு பில் கவுண்டர் பக்கம் வந்தாள். யார் இவள்? இந்த ஊர்க்காரியா? பார்த்தால் படித்த பெண்ணாட்டம் இருக்கிறாள். சொல்லாமல் கொள்ளாமல் ஏன் ஓடிப்போனாள்? அதற்கான பதிலை தெரிந்து கொள்ளாமல் தன் மனம் சாந்தியடையாது என்பதை தெளிவாக உணர்ந்திருந்தான். பணத்தை செலுத்திவிட்டு தன்னை தாண்டி போனவளை புன்னகையுடன் பின்தொடர்ந்தான். ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ. குரல் கேட்டு திரும்பிய ரேகா அரவிந்தை கண்டு ஸ்தம்பித்து போனாள். Hi, how are you? ஒன்னும் தெரியாமல் திகைத்து நின்றாள். Do you remember me? உங்க முகத்தை பார்த்தா என்னை நீங்க இன்னும் மறக்கலைன்னு புரியுது. ஏன் மேடம் சொல்லாம கொள்ளாம ஓடி போயிட்டீங்க? Sorry, it's okay. ஏன் போனீங்கன்னு சொன்னால் தானே எனக்கு நிம்மதி. Please tell me. என்னால் யாருக்கும் கஷ்டம் வரக்கூடாதுன்னு தான் போயிட்டேன். கஷ்டமா? எனக்கென்ன கஷ்டம்? நீங்க எனக்காக செலவு பண்றது எனக்கு பிடிக்கல. இதுல என்னங்க இருக்கு? என்னால தான் உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு. வியப்பாய் கேட்டான். சாதாரண அடிதானே தவிர நான் அவசரமா ஒரு இடத்துக்கு போக வேண்டியது இருந்துச்சு. அதை என்கிட்ட சொல்லியிருந்தா நானே அணைச்சிட்டு போயிருப்பேன்ல. பை the by, என் பேரு அரவிந்த். சாஃப்ட்வேர் கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்கேன். அவளும் எதையாவது பேசுவாள் என்று எதிர்பார்த்தவனுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. நேர்கோட்டாய் இறங்கி வளைந்த நாசி, அதில் கண்ணுக்கு தெரியாத அளவிற்கு சின்ன சைஸில் ஒட்டி கொண்டிருந்த ஒற்றை சிவப்புக்கல் மூக்குத்தி, கச்சிதமான ரோஸ் நிற உதடுகள், வட்ட முகத்தில் கருப்பு நிற ஸ்டிக்கர் பொட்டு, அடர்த்தியான கூந்தல், கோதுமை நிறம், 5 அடி உயரம், அளவான உடல்வாகு என்று ஒவ்வொரு ஓவியனுக்கும் பிடித்த கற்பனை உருவத்தில் நிஜமாக நின்றிருந்தவளை தன்னையும் அறியாமல் ரசித்து பார்த்து கொண்டிருந்தான் அரவிந்த். அப்ப நான் வரேன் சார் என்று நகர்ந்தாள். One minute please. என்ன என்பது போல் பார்த்தவளுக்கு அவனின் பார்வை அவளுள் தகித்தது. அவனிடமிருந்து கண்ணிற்கு புலப்படாத ஏதோ ஒன்று இடம் மாறி அவளுள் பாய்ந்தது. பார்வையை தளர்த்து கொண்டவளின் உடல் நடுங்கியது.
Your good name please. அவசியம் தெரிஞ்சுக்கணுமா? அந்த கேள்வி அரவிந்தை தாக்கியது. அது வந்து அப்படி இல்லை, பரஸ்பரம் தெரிஞ்சுக்கலாம் தான். சாரி, எனக்கு விருப்பமில்ல, எனக்கு வேற வேலை இருக்கு. குரலில் கடுமையை தேக்கி வார்த்தை அம்பை வீசி எறிந்துவிட்டு திரும்பி பாராமல் நடந்தாள். அரவிந்தின் முகம் அவமானத்தில் கருத்து போய்விட்டது. அரைக்கடிகாரம் 2 முறை அடித்து ஓய்ந்தது. கொசுக்களின் ரீங்காரம் இரவில் கர்ண கடூரமாய் கேட்டது. தூக்கம் வராமல் படுக்கையிலிருந்து எழுந்திருந்தாள் ரேகா. நானா அப்படி நடந்து கொண்டேன்? அந்தளவு கடுமையாய் கூட எனக்கு பேச தெரியுமா? என்ன ஆகிவிட்டது எனக்கு? பெயர் என்னன்னு தானே கேட்டான், அதற்கேன் அப்படி கோபம் வந்தது? நீ பேசியதில் எந்த தவறுமில்லை ரேகா. ஃபாதர் சொன்னதை மறந்துவிடாதே. பெரும்பாலான மனிதர்கள் பாசாங்குமிக்கவர்கள், அக்கறை கொண்டவர்கள் போல் நடித்து அறிவை தேடி தருவார்கள். இந்த அரவிந்தனும் பாசாங்கான மனிதனாக ஏன் இருக்க முடியாது? ஏன் அவன் நல்லவனாக கூட இருந்திருக்கலாம் அல்லவா? தன்னால் விபத்து நேர்ந்து விட்டதே என்கின்ற பதப்பில் உன்னை காப்பாற்ற விளைந்தவனிடம் நாகரிகமாக நன்றி என்ற ஒரு சிறு வார்த்தையாவது கூறிவிட்டு வந்திருக்கலாமே. இதுதான் ஆண்டவன் உனக்கு கற்றுத்தந்த விசுவாசமா? அதற்காக அந்நிய ஆண் ஒருவன் பெயர் என்ன என்று கேட்டால் கூறிவிட முடியுமா என்ன? தவறில்லைதான், நீயும் முகத்தில் அடித்தபடி போல் சொல்ல முடியாது என்று கூறிவிட்டு வந்துவிட்டாய். பிறகென்ன வேதனை? உன் வார்த்தையால் அவன் முகம் வாடி போனதே, அதனாலா? அவனை நினைக்க கூட நமக்கு தகுதி இல்லை என்ற தாழ்வுணர்ச்சியால் தானே? தாம் ஒரு அனாதை என்று தெரிந்தால் அலட்சியமாய் எண்ணிவிடுவான் என்றுதானே? நீ செய்தது சரிதான் ரேகா. குதிப்பதற்கு முன் குனிந்து பார்க்க வேண்டும், முடிப்பதற்கு முன் எண்ணி பார்க்க வேண்டும். மனசை எப்போதும் கடிவாளம் போட்டு கட்டியிருப்பதுதான் உன்னை போன்ற ஏனென்று கேட்க உறவில்லாத அபலைகளுக்கு நல்லது. அந்த அரவிந்தன் நல்லவனாகவே இருக்கட்டும், ஆனால் அவன் நிழலில் இருக்கக்கூட தகுதியில்லாத உன் மனசை அலைபாய விடாதே. ஒழுங்காய் மனசை துடைத்துவிட்டு நிம்மதியாக உறங்கு. மாடிப்படியிலிருந்து நிதானமாய் இறங்கிக் கொண்டிருந்த அரவிந்தை கவனிக்க தவறவில்லை வடிவுக்கரசி. என்னாச்சு என் பிள்ளைக்கு? நான்கு நான்கு படியாய் தாவி தாவி இறங்குபவன் இன்று ஒவ்வொன்றாய் எண்ணிக்கொண்டு வருகிறான். நேற்று இரவு பசி இல்லை என்று சாப்பிடாமல் படுத்துவிட்டான். முகத்தில் கலகலப்பே காண நின்றிருந்த அம்மாவை கவனிக்காமல் நடந்து சென்றார் அரவிந்த். என்னம்மா, என்னப்பா எல்லாம் ரெடியா எடுத்து வச்சிருக்கே, டிஃபன் சாப்பிடாம கிளம்புற என்றாள். பசிக்கலம்மா. அது எப்படிப்பா பசிக்காம போகும், உட்காரு. மகனின் கையை பிடித்து சேரில் அமர்த்தினாள். தட்டு வைத்து டிஃபன் பரிமாறினாள். அரவிந்த் வேறு வழியின்றி வேண்டா வெறுப்பாய் சாப்பிட்டான். அரவிந்த், என்னம்மா, வரும் 22ஆம் தேதி உன் பிறந்த நாள் வருது. ஆமாம், 27 முடிஞ்சு 28 வயசாக போகுது. நம்ம பரம்பரையிலேயே ஆம்பளைங்க 28 வயசாகியும் கல்யாணம் ஆகாம யாருமே இருந்ததில்லை.
இது விளையாடுற விஷயமில்ல அரவிந்த். உங்க அப்பாவுக்கு கல்யாணம் ஆகுறப்ப 20 வயசு தெரியுமா? அம்மா, இதெல்லாம் எதுக்கு இப்ப என்றான் எரிச்சலுடன். நீ என்ன சொன்னாலும் சரி, இனி உன் பேச்சை கேட்கிற நிலைமையில நாங்க இல்ல. உடனடியா உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம். அம்மா, வயசு பிள்ளைக்கு எதது எப்பப்ப நடக்கணும்னு எங்களுக்கு தெரியும். கருவேப்பிலை கொத்து மாதிரி ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணுன்னு பெத்து வளர்த்து இன்னும் கல்யாணம் பண்ணாம வச்சிருக்கேனேன்னு பார்க்குறவங்க எல்லாம் கேட்குறப்ப மனசு ரொம்ப வேதனையா இருக்குப்பா. எப்படியோ கோபுரங்கள் சாய்வதில்லை சுகாசினி மாதிரி உனக்கொரு மருமகளை கொண்டு வந்து மணவறையில் என் பக்கத்தில் உட்கார வைக்க போறேன். அப்படித்தானே? அம்மா, உனக்கு அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு பொண்ணு பாப்ப. என் பிள்ளைக்கு ராணி மாதிரி அழகா பெரிய இடத்துல பார்க்க மாட்டானோ? எல்லாரும் மூக்கை விரல வைக்க போறாங்க பாரு. போர் அடிக்குது, நேரமாச்சு, நான் கிளம்புறேன். பாதியிலேயே எழுந்து கையை கழுவி கொண்டு புறப்பட்டான். அரவிந்த், அரவிந்த்! வடிவுக்கரசி அழைத்ததையும் பொருட்படுத்தாமல் போர்ட்டிகோவில் இருந்த காரை உருவி எடுத்து கொண்டு புறப்பட்டான். எடுத்ததும் 80 கிலோமீட்டர் வேகத்தில் பறந்தவன் ஆமை வேகத்தில் காரை செலுத்தினான். சாரி, எனக்கு விருப்பமில்ல, எனக்கு வேற வேலை இருக்கு. ரேகா பேசிய வார்த்தை காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றியது போல் எரிந்தது. அந்த வார்த்தையில் ஒளிந்திருந்த அர்த்தம் எரிச்சலுடன் வெளிப்பட்ட தோணி 6 அடி உயர ஆண்மகனை சாண் உயரத்துக்கு தலையில் அறைந்தது. அரவிந்த், அவள் யாரோ எவளோ, அவள் சொன்ன வார்த்தைக்காக நீ இப்படி அப்செட் ஆகலாமா? வேறு யார் பேசியிருந்தாலும் தாங்கிக் கொண்டிருந்திருப்பான். ஆனால் அவள் பேசியதைத்தான் ஏனோ தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தூக்கத்தையும் பசியையும் பறித்து அவனை கலங்கடித்துக் கொண்டிருந்தாள்.